கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்படியே நீங்களும் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவற்றையும் செய்த பின்பு, நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர், செய்ய வேண்டிய கடமையை மாத்திரம் செய்தோம் என்று சொல்லுங்கள் என்றார். இயேசு சீஷர்களிடம், மனுஷனுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வருவது அவசியம். ஆனால் அது எந்த மனுஷனால் வருகிறதோ அவனுக்கு சாபம். ஆகையால் நீங்கள் யாரையும் குற்றப்படுத்தாமல் எச்சரிக்கையாயிருங்கள். உங்கள் சகோதரர்கள் உங்களுக்கு கஷ்டத்தை உண்டாக்கினால் அவனை அழைத்து, நீ இவ்வாறு என்னை கஷ்டப்படுத்துவது தவறு என்பதை சுட்டிக்காட்டி கடிந்து கொள்ளுங்கள். அவன் தெரியாமல் செய்துவிட்டேன் என்று சொன்னால் மன்னித்து விடுங்கள். அவன் ஒரு நாளில் எத்தனை தரம் உங்களுக்கு துரோகம் பண்ணிவிட்டு மன்னித்து விடு சகோதரனே என்று சொன்னாலும் மன்னித்து விடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது சீஷர்கள் இயேசுவை நோக்கி, நாங்கள் விசுவாச குறைவினால் எங்கள் சகோதரர் மேல் கோபப்பட்டு மன்னிக்காமல் போய்விடுகிறோம். ஆகவே ஆண்டவரே, எங்கள் விசுவாசத்தை இன்னும் அதிகமாய் தாரும் என்றார்கள். இயேசு, கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் இங்கே நிற்கிற காட்டத்தி மரத்தை வேரோடே பிடுங்குண்டு கடலில் போய் நடப்படுவாயாக என்று சொல்ல அது கீழ்ப்படியும் என்றார். கடுகு விதையில் எந்த மேடு பள்ளங்களும் இல்லாமல் ஒழுங்கான வடிவமாய் இருக்கிறது போல முழுமையான விசுவாசம் வேண்டும் என்கிறார். உங்களுடைய நிலத்தில் வேலை செய்கிற வேலைக்காரர் உழுது உங்கள் ஆடு மாடுகளையெல்லாம் மேய்த்து வயலிலிருந்து வரும்போது எஜமானாகிய நீங்கள் முதலாவது நீ வந்து சாப்பிடு என்று சொல்ல மாட்டீர்கள். நீ எனக்கு சாப்பாடு ஆயத்தம் பண்ணி கொடு, நான் சாப்பிட்ட பிறகு நீ சாப்பிடலாம் என்று கூறுவீர்கள் அல்லவா? நீங்கள் சொல்வதையெல்லாம் அந்த வேலைக்காரன் சரியாக செய்கிறான் என்று சொல்லி அவனை பாராட்டுவீர்களா என்ன? அப்படித்தான் நான் கட்டளையிட்ட யாவற்றையும் நீங்கள் செய்துவிட்டு, நான் அப்பிரயோஜனமில்லாத வேலைக்காரன், என்னுடைய கடமையை மாத்திரம் செய்திருக்கிறேன், உமக்கு நன்றியப்பா என்று கூற வேண்டும் என்றார். இப்படித்தான் ஒரு பெரிய பணக்காரருடைய வீட்டில் அவன் வாகனத்தை ஓட்டுவதற்கு ஒரு ஓட்டுநரை பணிக்கு வைத்திருந்தார். அந்த ஓட்டுநர் ஒவ்வொரு நாளும் தன் எஜமானுடைய பிள்ளைகளை பள்ளியில் கொண்டு வந்து விட வேண்டும், சாயங்காலம் வீட்டில் கொண்டு விட வேண்டும். அப்படி அவன் சாயங்காலம் வீட்டில் விட்டவுடனே பிள்ளைகள் கீழே இறங்கி வீட்டினுள் வந்தோம் வந்தது.
அவர்கள் அம்மா பிள்ளைகளை முகங்கழுவி துணிகளை மாற்றிவிட்டு காப்பி குடிக்க வாருங்கள் என்று கூறி காப்பியோடு கூட தின்பண்டங்களை எல்லாம் சாப்பிட்டு குடிக்கும் வரைக்கும் அருகிலிருந்து கவனித்துக் கொள்வார்கள். அதற்கு பின்புதான் அழைத்து கொண்டு வந்தவரை பார்த்து, த டிரைவர் தம்பி, நீங்களும் சாப்பிட்டு குடியுங்கள் என்று ஊற்றி கொடுப்பார்கள். அவர்கள் அவ்வாறு செய்கிறது தவறும் அல்ல என்றுதான் நாம் கூறுவோம். ஏனென்றால் இவர் அந்த வீட்டின் வேலைக்காரர். எஜமான் கொடுத்த வேலைகளை செய்வது அவரது கடமை. மேலும் செய்கிற வேலைகளுக்கெல்லாம் அவர் கூலி பேசி வந்திருக்கிறார். செய்கிற வேலைகளுக்கு சம்பளமும் கிடைக்கிறது. ஆகவே அவன் எஜமான் வீட்டின் முதன்மையான கனத்தை எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்கவும் கூடாது என்று நாம் பார்க்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் நம்மை பார்த்து இவ்விதமாகத்தான் கூறுகிறார். நீங்களும் நானும் இயேசுவுக்கு ஊழியக்காரர். ஆகவே அவருக்கு என்னென்ன ஊழியத்தை இந்த உலகத்தில் செய்ய முடியுமோ அத்தனையையும் செய்ய வேண்டும். செய்த வேலைக்கு பாராட்டு கிடைக்கிறதோ இல்லையோ, பரலோக ராஜ்யத்தில் நமக்கு பங்கு கிடைக்கும். அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நம்மை ஆண்டவர் கூட்டி செல்வார் என்பது நிச்சயம். ஆகவேதான் நாம் அனைவரும் இயேசுவின் பணிகளை செய்துவிட்டு, நான் பிரயோஜனமற்ற ஊழியக்காரன், என்னுடைய கடமையை மாத்திரம் நான் செய்திருக்கிறேன், மற்றபடி என்னை விசாரிப்பது, எனக்கு நன்மை தருவது, என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பது எல்லாம் உம்முடைய சித்தம் என்று நான் நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி கடமையை செய்து ஆசீர்வாதம் பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய பணிகளை, தன்னுடைய கடமைகளை செய்து தன்னை அப்பிரயோஜனமான ஊழியக்காரனாக உம்மிடத்தில் தன்னை அர்ப்பணிக்க உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.